ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து இரண்டாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். இதுவும் திருவிண்ணகர் பாசுரம் தான். மானே நோக்கியர்தம் வயிற்று குழியில் உழைக்கும் ஊனேராக்கை தன்னை உதவாமை உணர்ந்துணர்ந்து வானே மாநிலமே வந்து வந்து என் மனத்திருந்த தேனே நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. மானே நோக்கியர்தம் வயிற்று குழியில் உழைக்கும் ஊனேராக்கை தன்னை உதவாமை உணர்ந்துணர்ந்து வானே மாநிலமே வந்து வந்து என் மனத்திருந்த தேனே நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. அர்த்தம் பண்ணிக்கிற போது பெருமாளை கூப்பிடுறதுலேருந்து ஆரம்பிச்சுக்கலாம். வானே மாநிலமே, வானேன்னா வைகுந்தமே, மாநிலமே இந்த பூமியே. அப்படியும் அர்த்தம் பண்ணிக்கிற போது அந்த பரமபதங்கிறது நித்திய விபூதி, எப்பொழுதும் அங்கே பெருமாள் இருக்கிறதுனால அது பர்மனன்ட் பிளேஸ், நித்திய விபூதி. இந்த மாநிலங்கிறது லீலா விபூதி, அவதாரங்கள் எடுத்து ச கண்ணன் தன்னுடைய மாயைகளை காண்பிப்பதனால் இந்த மாநிலத்துக்கு இந்த பூமிக்கு லீலா விபூதின்னு பேர். ஸோ அர்த்தம் பண்ணிக்கிற போது நித்திய விபூதியாகவும் லீலா விபூதியாகவும் இருக்கிற சுவாமியே அப்படின்னு கூப்பிடுறார். வந்து வந்து அச்ச வந்து வந்துன்னு சேர்த்து போட்டிருக்கீங்க. வந்து உவந்து, உவந்து வந்து ஆசையோடு வந்து அப்படின்னு ரெண்டு வந்து இருக்குது. அதில் வந்து உவந்து அப்படின்னு பிரிச்சுண்டு உவந்து வந்து பிரியத்தோடு வந்து என் மனத்திருந்த தேனே, என் மனத்தில் அமைந்த தேனே, தேனை போல ஒரு போக்கியமானவனே, அனுபவிக்கச் சிறந்தவனே அப்படின்னு சொல்லிட்டு திருவிண்ணகர் மேயவனே, திருவிண்ணகரில் எழுந்தருளிக்கும் உப்புலி உப்பிலாப்பன் சுவாமியே அப்படின்னு கூப்பிட்றான்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம என்னென்ன அர்த்தம் பார்த்துருக்கோம்? வானே மாநிலமே வந்து வந்து என் மனத்திருந்த தேனே திருவிண்ணகர் மேயவனே அப்படின்னு பெருமாளை கூப்பிட்டு இப்போ விஷயத்தை சொல்கிறார். மானே நோக்கியர்தம் வயிற்று குழியில், மானை நோக்கியர் அப்படின்னா மானை போன்ற நோக்குள்ள பெண்களுடைய வயிற்றுக்குழியில் கர்ப்பத்தில் கர்ப்பவாசத்தில் உழைக்கும் அங்கே கஷ்டப்பட்டுருக்கிற ஊனேராக்கை தன்னை, ஊனேராக்கை ஊனன்ன சதை ரத்தம் இரத்த குழாய்கள், ஜீரண உறுப்புகள், இது மாதிரியாக இருக்கிற ஊன் ஊனேராக்கை அந்த உடம்பை தன்னை உதவாமை உணர்ந்து உணர்ந்து இந்த உடம்பினால் ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. மானை நோக்கியர்தம் வயிற்று குழியில் அர்த்தமாச்சு உங்களுக்கு. மானை போன்ற கண்களை உடைய பெண்களின் கர்ப்ப கர்ப்பவாசத்தில் உழைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற இந்த ஊனேராக்கை மாம்சம் நிறைந்த இந்த உடம்பினுடைய உதவாமை உணர்ந்துணர்ந்து அதனுடைய பிரயோஜனமில்லாத தன்மையை உணர்ந்து நின்னடைந்தேன், உன் திருவடிகளை அடைந்தேன். ஸோ அர்த்தம் பண்ணிக்கிற போது பெருமாளை கூட்ட வானே மாநிலமே வந்து வந்து என் மனத்திருந்ததேனே திருவிண்ணகர் மேயவனே மானே நோக்கியர்தம் வயிற்று குழியில் உழைக்கும் ஊனேராக்கை தன்னை உதவாமை உணர்ந்துணர்ந்து நின்னடைந்தேன் அப்படின்னு அன்வயம் பண்ணால் பாசுரம் முழுசாக பாசுரத்தை படிச்சுட்டோம். நம்ம பாசுரம் இருக்கிறபடி படிச்சு விடலாம் ஒருத்தரும். மானே நோக்கி அர்த்தம் வயிற்று குழியில் உழைக்கும் ஊனேராக்கை தன்னை உதவாமை உணர்ந்துணர்ந்து வானே மாநிலமே வந்து வந்து என் மனத்திருந்த தேனே நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.